Chennai யில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவை வணிக சங்க பேரமைப்பு தலைவர் Vikramaraja சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார்.
19க்கு பிறகு ஜூன் 4ஆம் தேதி வரை மிக கடுமையான நெருக்கடி இருக்கும் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். 19க்கு பிறகு தளர்வுகள் முழுமையாக செய்திட வேண்டும். எல்கை, அதாவது மாநிலம் எல்கையிலே முழு பாதுகாப்போடு சோதனை சாவடிகளை அமர்த்திக் கொள்ள வேண்டும். வணிகம் முடக்கப்படும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்திருக்கிறோம். அதையும் அவர்கள் உடனடியாக டெல்லியிலே கலந்து ஆலோசனை செய்து உரிய நடவடிக்கை எடுப்போம் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். வருகின்ற 22 Chennai யிலே தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புடைய தலைமை நிர்வாகிகள் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. 19க்கு பிறகு தளர்வுகள் ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் 22ஆம் தேதி கூட்டத்திலே எங்களுடைய பெரும் போராட்டத்தை அறிவிக்கக்கூடிய நிலை ஏற்படும் என்பதை எடுத்துச் சொல்லியிருக்கிறோம். ஆகவே அவர்கள் போராட்டம் நடத்தக்கூடிய நிலை ஏற்படாது. கட்டாயமாக சுமூகமான முறையில வணிகம் செய்வதற்கு பாதகமில்லாது நடவடிக்கை எடுப்போம் என்பதை உறுதியளித்திருக்கிறார்கள்.